முன்பக்க பல்லு உடஞ்சிருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் doctor X Princeton Bruno, Miracle Dental Care. பல்லு உடஞ்சதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, உங்கள் பல் எந்த அளவுக்கு உடஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ட்ரீட்மெண்ட் மாறுபடும். இப்போ முன்னாடி பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக தான் உடஞ்சிருக்கு, அதாவது பல்லோட எனாமல் லேயர் மட்டும்தான் உடஞ்சி வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு பல்லு கலர்லேயே காம்போசிட்னு ஒரு மெட்டீரியல் வச்சு ஃபில்லிங் பண்ணிடுவோம். கொஞ்சம் மாடரேட்டாக உடஞ்சிருச்சுன்னா உங்கள் பல்லுக்கு veneers மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே இது பார்த்தீங்கன்னா உங்கள் பல்லு பாதிக்கு மேலே உடஞ்சி பல்லுல வலி இருக்குது, இல்லை பல்லோட கலர் மாறி இருக்கு அப்படின்னா அந்த பல்லுக்கு ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு கேப் மாதிரி போட்டுக்கலாம். பல்லு சிவியராக டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த பல்லை எடுத்துட்டு implant மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்து ரெண்டு பல்லு வந்து சப்போர்ட் எடுத்து பண்ற பிரிட்ஜ் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்க திண்டுக்கல் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் ரோட்ல இருக்கிற நம்ம மிராக்கிள் டென்டல் கேரை கண்டிப்பா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. அனைத்து விதமான உங்க பல் பிரச்சனைகளுக்கும் குவாலிட்டியாகவும் பிரைஸ் அஃபோர்டபுளாகவும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.